அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, ஏப்ரல் 24 உலக ஆய்வக விலங்குகள் தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. 1979ஆம் ஆண்டுகளிலிருந்து இதுவரைக்கும் இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உலகளாவிய அளவிற்கு மருத்துவத்திற்காக, உயிரியல் மருத்துவத்திற்காக, மருத்துவ ஆய்வுக்காக, மருத்துவ பரிசோதனைக்காக வேண்டி உலகம் முழுவதும் மருத்துவ ஆய்வு கூடங்களில், பரிசோதனை கூடங்களில் விலங்குகளை வைத்து ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. அந்த விலங்குகளை வைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அந்த விலங்குகள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகின்றன, அந்த விலங்குகள் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்றன. இப்படி சித்திரவதைக்கும் கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்ட அந்த விலங்குகள் ஆண்டுதோறும் 100 மில்லியன் விலங்குகள் பாதிக்கப்பட்டு பரிசோதனிக்கப்பட்டு பரிசோதனை என்ற பெயரில் அவைகள் கொல்லப்படுகின்றன. எனவே இதை எதிர்த்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும், மாற்று வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தேசிய திறனாய்வு எதிர்ப்பு சங்கம் 1979 ஏப்ரல் 24ஆம் தேதி உலக ஆய்வக விலங்குகள் தினம், விலங்குகளை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த தினத்தை கடைபிடித்து வருகிறார்கள். இஸ்லாம் இது குறித்து அதனுடைய பார்வை எப்படி இருக்கிறது? விலங்குகளோ மனிதர்களோ யாரையும் சித்திரவதை செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. பறவை இனமாக இருந்தாலும் சரி, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, வனவிலங்குகளாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினமாக இருந்தாலும் உயிரினங்களை சூடு வைக்கக்கூடாது, உயிரினங்களை அடித்து கொடுமைப்படுத்தக்கூடாது, உயிரினங்களுடைய முகத்தில் அடிக்கக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது, பட்டினி போடக்கூடாது. அதை இலக்காக வைத்து குறிப்பார்த்து அடிப்பதற்கோ சுடுவதற்கோ குறிப்பார்த்து அம்புகளை எய்வதற்கோ இஸ்லாம் தடை விதிக்கிறது. அப்போ உயிரினங்களுடைய உயிர்களை இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பாதுகாத்தது.
ஒரு பெண்மணி தமது வீட்டிலே பூனை வளர்த்தால், அந்த பூனையை கட்டி போட்டால், அந்த பூனைக்கு அவள் எதுவுமே கொடுக்கவில்லை, அது பசியால் இறந்து விட்டது. இதை பார்த்த இறைவன் அந்த பெண்மணியை கண்டித்தான், அவளுக்கு நரகத்தை கொடுத்தான், கடமையாக்கினான். அப்போ உயிரினங்களை வதைப்பதோ, உயிரினங்களை கொல்லுவதோ, உயிரினங்களை சிதைப்பதோ, உயிரினங்களை கொடுமைப்படுத்துவதோ, உயிரினங்களை சித்திரவதை செய்வதோ இஸ்லாத்தில் எக்காரணத்தை கொண்டும் கூடவே கூடாது. அந்த உயிரினங்களை மருத்துவத்திற்காக வேண்டியும் கொல்லக்கூடாது. மருத்துவ பரிசோதனை என்ற பெயரிலும் பரிசோதனை கூடங்களில் மருத்துவ ஆய்வு என்ற ரீதியிலும் ஆய்வு கூடங்களில் அவற்றை பயன்படுத்தி அவற்றை இலக்காக வைத்து கண்டுபிடிப்பு என்ற பெயரில் உயிரினங்களை வதைப்பது, சிதைப்பது, சித்திரவதை செய்வது, கொடுமைப்படுத்துவது எந்த விதத்திலும் கூடாது என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மருத்துவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, தவளை இருக்கிறது, இந்த தவளையை மருத்துவ சிகிச்சைக்காக, நோய் நிவாரணிக்காக, மருத்துவ காரணங்களுக்காக இந்த தவளையை பயன்படுத்தலாமா, இந்த தவளையை நான் ஆய்வுக்கு உட்படுத்தலாமா, பரிசோதிக்கலாமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவளையை கொல்லுவதை தடை செய்தார்கள். மருத்துவர் ஆய்வு என்று சொன்னால், மருத்துவ ஆய்வு என்று சொன்னால் விலங்குகளை கொல்லுவதுதான் அர்த்தம். எனவே தான் அந்த மருத்துவர் தவளையை பயன்படுத்தி நோய் நிவாரணிகளை கண்டுபிடிக்கலாமா, மருந்துகளை கண்டுபிடிக்கலாமா, அதை பயன்படுத்தி அதை கொன்று நிவாரணத்தை தேடலாமா, நிவாரணத்தை கண்டுபிடிக்கலாமா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவளையை கொண்டு, தவளையை வைத்து, தவளையை கொன்று மருத்துவ பெயரில், மருந்தை கண்டுபிடிக்கிறேன் என்ற பெயரில் அதை பயன்படுத்துவது கூடாது, அதை கொல்லுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சொல்லிவிட்டார்கள். எனவே விலங்குகளை வைத்து ஆய்வுகள் என்ற பெயரில், மருத்துவ பரிசோதனை என்ற பெயரில் சித்திரவதைக்கு எதிராக உலக ஆய்வக விலங்குகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 24ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இஸ்லாம் எல்லா உயிர்களையும் சமமாக வைக்கிறது. இந்த பூமி என்பது மனிதன் மாத்திரம் வாழ்வதற்கு உண்டான ஒரு கோள் அல்ல, கிரகம் அல்ல. இந்த பூமி என்பது பறவை இனத்திற்கும் சொந்தமானது, வனவிலங்குகளுக்கும் சொந்தமானது, கால்நடைகளுக்கும் சொந்தமானது, ஈ எறும்பு இவற்றுக்கும் சொந்தமானது, கொசுவுக்கும் சொந்தமானது, எல்லா இனத்திற்கும் சொந்தமானது. எல்லா இனங்களையும் வாழ வைக்க வேண்டும். மருத்துவ பெயரில், மருத்துவ பரிசோதனை என்ற பெயரில் அவற்றை ஒருபோதும் கொல்லக்கூடாது என்பதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாம் சொல்லிவிட்டது. இதன் அடிப்படையில் நாம் எல்லா ஜீவராசிகளையும் உயிரினங்களையும் கருணை கண் கொண்டு பார்த்து அவற்றை கொல்லாமல் இரக்க சிந்தனையோடு வாழ்வோமாக. வசலாம்.